வணக்கம் மக்களே, அனைவருக்கும் tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். tamil புத்தாண்டு அன்னைக்கு நம்ம தெற்கு பகுதியில் எல்லாருமே அவலை வச்சு தான் இனிப்பு செஞ்சு இறைவனுக்கு படைச்சி எல்லாத்துக்கும் கொடுப்போம். இன்றைக்கி அந்த அவலை வச்சு ரெண்டு ரெசிபி நம்ம செய்ய போகிறோம். ரெண்டுமே இனிப்பு தான். ஒன்று வெல்லத்தை வச்சு செய்ய போகிறோம், இன்னொன்று வந்து ஜீனியை வச்சு செய்ய போகிறோம். இப்போ வெல்லத்தை வச்சு செய்கிறதுக்கு என்னென்னலாம் தேவைங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். இதுக்கு நான் வந்து aval வந்து கட்டி aval எடுத்திருக்கேன். பாருங்கள், பார்த்தாலே தெரியும். அவல்லே நைஸ் aval இருக்குது, இன்னொன்று கட்டி aval இருக்குது. இந்த கட்டி அவலை நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கப்பு. அதுக்கப்புறம் இதுக்கு 3/4 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அரை கப்பு தேங்காய் துருவல், 2 டீஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். ஏலக்காய் 2 பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த அவலை வந்து என்ன செய்யணும்னா, நல்லா களைஞ்சி 2-3 திருப்பு தண்ணி விட்டு நல்லா களைஞ்சி எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் வந்து அப்படி களைஞ்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பார்ப்போம் மக்களே, இதை பாருங்கள். நல்லா அழகாக ஊற வச்சு நல்லா களைஞ்சி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை பாருங்கள், எடுத்தாச்சுன்னா இப்படி இருக்கும், நல்லா அழகாக இருக்குது. இது இப்படி இருக்கட்டும். இப்போ மற்றது போகிறோம் என்ன செய்யலாங்கிறத இப்போ பார்ப்போம் வாங்க மக்களே. இப்போ அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பு இதில் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இது வந்து சூடு வந்தால் போகிறோம், ரொம்ப செம்பு நிறமாக வறுக்க வேண்டாம். இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். இதை நம்ம எடுத்து வச்சுக்கணும். எள்ளையும் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். மக்களே, வறுத்த பாசிப்பருப்பை நல்லா வெண்ணி விட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சு இந்த எடுத்து வச்சுருக்கேன் ரெடியாக. சரியா? இப்போ பாகு ரெடி பண்ணிடுவோம். மக்களே, அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன். இதில் 3/4 கப்பு வெல்லத்தை போட்டுருவோம். இதுக்கு தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக விட்டால் போதும், ரொம்ப வேண்டாம்.
மக்களே, வெல்லம் பூரா நல்லா கரைஞ்சிட்டு, இது பாகு பதம்லாம் தேவையில்லை, கரைஞ்சாலே போதும். இப்போ நம்ம இந்த ஊற வச்சுருக்க அவலை இதில் போட்டுடலாம். அப்படி வரிசையாக எல்லாத்தையுமே போட்டுடலாம். பாசிப்பருப்பு, இப்போ இந்த பாசிப்பருப்பை நல்ல வெந்நீரில் ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சு போட்டிருக்கேன். இப்போ அதை தான் அதையும் சேர்த்துக்கிடும். சரியா? இப்போது எள்ளு 1 டீஸ்பூன் எள்ளு, அதையும் வறுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடும். இப்போது ஏலக்காய் பொடி 1 டீஸ்பூன், அதையும் போட்டுக்கிடும். போட்டு அரை கப்பு தேங்காய் துருவல், அதையும் சேர்த்துக்கிடும். மக்களே, வெள்ளைப்பாகு அவல் ரெடி. நம்ம tamil புத்தாண்டுக்கு இது நம்ம தெற்கு பகுதியில் எல்லார் வீட்லேயும் இதை தான் செய்வாங்க. இப்போ அந்த இது ரொம்ப அழகாக ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம அதை சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இதை அப்படியே நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்சாச்சுன்னா இன்னும் நல்லா ஊறி இனிப்புலாம் உள்ளே ஈர்த்துக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். மக்களே, சுவையான வெள்ளைப்பாகு அவல் ரெடி. இதை சித்திரை வருஷப்பிறப்புக்கு நீங்களும் செஞ்சு சுவாமிக்கு படைச்சி உங்கள் நண்பர்களுக்கும் கொடுத்து மகிழுங்கள். அனைவருக்கும் மறுபடியும் இனிய tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இதை செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்காண்டு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.